இப்படி நித்தி வந்து வாழையில வெட்டுறோம். ஏனெண்டா யாழ்ப்பாணம் நாங்கள் அடுப்பு மூட்டுறோம். கொஞ்சம் மழை பெய்தபடியா அடுப்பு வந்து கொஞ்சம்
இந்த இது இப்படி பதத்தில் அரைக்கணும்.
பச்சை மிளகாய் போடுவேன், நான் இதுக்குள்ள எடுப்பேன்.
பர்த்டேக்கு போகிற வயிறு.
இந்த வீடியோ
இங்கால நான் எடுத்து சாப்பிட்டேன்.
யார் எடுத்து சாப்பிடு? சரியா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா. இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மறுபடியும் எங்களுடைய நித்தி வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம் என்ன. ஓகே, இன்றைக்கு வந்து இப்போ மாலை நேரம் 5 மணி ஆயிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து நல்ல சந்தோஷமான காணொளி ஒன்று பதிவு செய்ய போகிறோம். கூடுதலாக எங்களோட உறவுகளுக்கு வந்து நான் நித்தியும் சமையல் செய்து போடுறது வந்து நல்ல விருப்பமாம். நேற்று கூட ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு உறவுகள் எடுத்து கதைச்சிருந்து சொல்லிச்சுன்னா, அக்காவும் தங்கச்சியும் ரெண்டு பேருமே வீடியோ சமையல் வீடியோ செய்கிறது தனக்கு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சந்தோஷமாகவும் சமாதானமாக இருக்குது. அப்போ நீங்கள் இப்படியே போடுங்கன்னு சொல்லி, அப்போ இப்படி இப்படி நல்லது கதை கேட்கல வந்து எங்களுக்கு இன்னும் இன்னும் செய்யணும் போல தான் இருக்குது என்ன. நல்ல கருத்துக்கள் என் மனுஷன் அங்கே இருந்து எனக்கு சொல்லித்தரேன். அப்போ நாங்கள் வந்து ஓகே, இப்போ வீடியோ வந்து என்ன எடுக்கிறது என்ன எடுக்கிறதுன்னு யோசித்து சில நேரங்களில் வீடியோ கூட நாங்கள் போடாமல் விடுறது. சமையல் வீடியோன்னு சொன்னால் நாளாந்த நாங்கள் செய்கிற வீடியோக்களை காணொலியாக பதிவு செய்கிறோம். அதுவும் வந்து எங்களோட உறவுகளுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்கின்றபடியாக நாங்கள் இன்னும் இன்னும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்து சமையல் வீடியோ வந்து நான் வீட்டை நின்று எடுக்கிறேன்னு சொன்னால் நான் தனியே தான் சமைப்பேன், தனியே தான் கதைக்கிறது, இவர் வீடியோ எடுப்பார். சில நேரத்தில் எனக்கு கதைக்கவும் பெருசாக வராது தனியன்றபடியாக. அப்போ இங்கே வந்து நித்தி நானும் கதைக்கிறபடியாக பெம்பலாவும் கதைப்போம். நல்ல சுவாரஸ்யமான கதைகள் எல்லாத்தையும் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ளுவோம்.
வீட்டில் சமைக்கும்.
ஓ, நித்தியும் சமைக்கும். அவாட்ட ஒரு விதமான சமையல் திறமை இருக்குது, என்னட்ட ஒரு விதமான சமையல் திறமை இருக்குது. அப்போ சில பேர் சொல்லுவீங்க, எல்லா அக்கா கதைக்க மட்டும்தான் தெரியும், சமைக்க தெரியும். எனக்கும் சமைக்க தெரியும், எனக்கு ஒரு விதமாக சமைக்க தெரியும், அவாக்கு ஒரு விதமாக. அவாண்ட சமையல் டேஸ்ட்டு வேறு, என்னுடைய சமையல் டேஸ்ட்டு வேறு. நான் இவ்வளோ காலமும் எங்களோட வீட்டை வந்து குக்கிங் போடைக்கல நான் தானே சமைச்சு போடுறேன். இங்கே வந்தால் இப்போ நித்தி செய்கிறா. எனக்கு கூடுதலாக வந்து வீட்டை சமைக்கல நான் சமைச்சு சாப்பிட்றது. இப்படி எங்கேயும் வந்து காணொலிகள் எடுக்கல அதே சமைச்சு தரைக்கல எனக்கு சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம். அதை வந்து நாங்கள் அப்படி சொல்லலாது. இப்போ அம்மா வீட்டை வந்தாலே எனக்கு அம்மாண்ட கையால் சாப்பிடணும் போல ஒரு விருப்பம் வரும், சாப்பிடுவேன். அப்படி நல்ல ஒரு நித்திரையும் கொள்வேன் சந்தோஷத்தில். அதே மாதிரி இன்றைக்கும் வந்து நாங்கள் ஒரு சமையல் காணொளி தான் வந்து பதிவு செய்ய போகிறோம். இன்றைக்கு காலையில் லிதியா குட்டி ஏற்ற போய்க்குள்ள சுற்றியான மழை பெய்தது. இப்போ வந்து மழை விட்டுட்டுது, கொஞ்சம் எங்களுக்கு விட்டு தந்திருக்குது. எங்களோட அடுப்பெல்லாம் பாருங்க ஈரமாக போயிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இதில் தான் நாங்கள் சமைக்க போகிறோம். என்ன பின்னேரம் நல்ல சுட சுட நல்ல ஒரு சத்தான ஒரு உணவு. இப்போ நேஹா குட்டிக்கெல்லாம் அந்த உணவுன்னா நல்ல விருப்பம், லிதியாவும் சாப்பிடும். அப்படியான ஒரு உணவு தான் வந்து நாங்கள் இன்னைக்கு செய்ய போகிறோம். சுட சுட எங்களுடைய பருத்துறை ஃபேமஸான வடை என்ன உளுந்து வடை வந்து நாங்கள் செய்ய போகிறோம்.
கருத்த உளுந்துல செய்கிற வடை.
கருத்த உளுந்தில் செய்த வடை செய்து அப்படியே சம்பளம். அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து சுட சுட சாப்பிட போகிறோம் செய்து என்ன. அப்படியே நித்தி வந்து வாழையில வெட்டுறோம். ஏனண்டா யாழ்ப்பாணத்தில் ஒரு கடை ஒன்று இருக்கு, அங்கே வடையும் சம்பலும் வாழையில அந்த தாருங்க.
மழை பெய்தபடியே வாழையில களை
கழுவ துணி உடைச்சு இந்தா துடைக்கிறேன்.
இன்றைக்கு நித்திக்கு நல்ல சந்தோஷம் என்னன்னா நித்திட மச்சாள், அதாவது ரூபன் அக்கா வந்து இன்றைக்கு வந்திருந்தவ. எத்தனை மணிக்கு வந்தது? மதியமே. அப்ப சமையல் நிறைச்சியோ
ஒரு இறைச்சியும் இல்லை, கருவாடும் உருளைக்கிழங்கும் பருப்பும் புடலங்காய்.
உடனே ரச்சி ஒன்று கேளுங்க. அவன் இருதயத்தின் விருப்பம் அதுதான்.
ரச்சியெல்லாம் ஆரோக்கியமே இல்லை. அதெல்லாம்
ரச்சி ஆரோக்கியம்
உருளைக்கிழங்கு ஆரோக்கியமே.
உருளைக்கிழங்கும் கருவாடும் அவ்வளோ ஒரு நல்ல கறி.
அது நல்ல. ஓ,
அப்படி என்றில்ல மச்சாள் வந்த சந்தோஷத்துல நாங்கள் அன்னைக்கு போய் பிரியாணி செய்திருந்த நாங்கள். அப்ப அந்த அக்கா வேற சொல்ல வேற இல்லைன்னு.
நாங்கள வீட்டுக்காரன் வந்தா ரச்சி சமைக்கிறதே நிப்பாட்டி.
அப்ப இன்றைக்கு வந்தா அது உங்களோட கதையை விடுங்க, நீங்க சமைக்க, நீங்க நண்டு இறால் எல்லாம் வாங்கி கொடுப்பியா?
நண்டு நாளும் இல்லை, கருவாடு
கருவாடு இல்லை, இனி யாரும் வீட்டை வந்தா பருப்பும் சோறும்.
நல்ல தொண்டன் கருவாடு, தொண்டன் கருவாடு.
ஆமா, தொண்டன் கருவாடு டேஸ்டே வேற லெவலில். ராத்திரி வந்து நித்தி நான் அம்மா தான் அந்த கருவாடும் கத்திரிக்காய் குழம்பு வச்சு நான் இன்னும் டேஸ்ட்டுங்க எப்படி இருந்தது?
உங்களை கருவாடு முடிச்சுட்டா
யார் சொன்னது? பாத்தீங்களா, கோவத்துல சொல்றேன்.
அம்மா விட்டு முடிச்சுட்டா.
சரியா நல்லா இருந்தே இல்லைங்க கறி?
ஓ,
கருவாடும் கத்திரிக்காயும் குழம்பு வச்சா நல்லா இருக்கும். சரி, ஒரே சாப்பாட்டு கதைக்கிறோம். நேரடியாக நாங்கள் எங்களுடைய சாப்பாட்டு வேலையை ஆரம்பிப்போம் என்ன. ஓகே வாங்கோ. போட்டா உங்களை மச்சா விடுங்க.
அந்த தான்
இப்போ பாருங்க, நாங்கள் அடுப்பு மூட்டுறோம். கொஞ்சம் மழை பெய்தபடியா அடுப்பு வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குது, கல் வழுது கஷ்டமாக இருக்கு மூட்டை.
நானும் அது போட்டு
எங்களுடைய கிச்சன் இதுதானே, நாங்கள் சமையல் செய்கிற கிச்சன். எழுதியா
ஓமுங்கள்.
ஓமங்கள் இது எப்படி இருக்குது? இது என்ன? ஓகே, இப்போ நாங்கள் உளுந்து வடை சுடுறதுக்காண்டி இப்போ உளுந்து வந்து அரைச்சி வச்சிருக்கிறா பாருங்க நித்தி வந்து.
நான் அரைச்சி போட்டேன்.
காட்டுங்க மழையா காட்டுச்சு.
இந்தா இந்தா, இது இப்படி பதத்துல அரைக்கணும், தண்ணியாக விட்டுடாதீங்க.
சின்ன வெங்காயம், கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு.
பின்னாடி சரிக்கல.
கருவேப்பிலையே வெட்ட சொல்ல வெட்ட கூடாதுன்னு சொன்னோம் அக்கா.
கேமராமேன் கொஞ்சம் முன்னுக்கு வந்தா நல்ல மட்டும் நினைக்கிறேன்.
ம்,
ஏன்னு சொன்னா கருவேப்பிலையை எடுத்து எறிக்கணுமா வடைக்குள்ள முழுசா கிடந்தா.
இல்லை அப்படியாண்டு இல்லை, இந்த கருவேப்பமில்லை ஏற்கனவே சின்ன நான் தங்கட கிஞ்சி பாருங்க.
அது சரி, ஆனா வாசம் வராது.
மாம்பழம் ஓடியாங்க என்னங்க கவனம் கவனம் நெருப்பு
அக்கா சட்டையை இழுத்து விடுறா. ஏனடா சட்டை கலரும்.
தொகுறோம் தொகுறோம் தொகுறோம். ஆ சரி பாருண்ணா, இஞ்சல வாங்க இஞ்சல வாங்க, நேகா இஞ்ச வாங்க. தூக்குங்க தூக்கு தூக்கு தூக்குறோம் தூக்குறோம் தூக்குறோம்.
அவன் அடுப்பு கிட்ட போகக்கூடாது.
சரி வாங்க, புள்ள பெய்ய மாட்டேன் வரப்புதான்.
நானும்
நீங்களும் பெற போறீங்களோ? சரி, எல்லாம் சேர்ந்து சமைப்போம்மா.
நீங்கள் அதால வாங்க.
அதால வாங்க.
அப்படியே எந்த பக்கம் வச்சு குழைக்கிற லிதியா இருக்கட்டும். இதுல அம்மா
ம், ரைட்டா குழைக்கிறதா?
வெங்காயத்தை போடுறேன். இன்னைக்கு நசுக்கி தான் போடலாம், நசுக்கி போடும். வெங்காயம், கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய்,
பச்சை உப்பு போட்டு அடிச்சாச்சு முதல்ல. என்ன தியா குட்டி கீழே இருங்கோ, கீழே இருங்கோ தியா குட்டி.
ஓ உப்பு போட்டு உருட்டி அடிச்சாச்சு. இந்த எப்படி அடுத்தது பெருஞ்சீரகம், சின்னன் சிறுசுகள் அப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க பார்த்து.
சரி இங்க வேறங்க எங்கட வீட்டு மகாராணிங்களே.
பெருஞ்சீரகம் போட்டாச்சு.
ம் பெருஞ்சிரம் போட்டாச்சு.
ம்
ஜிஞ்சி பாப்பு என்னன்னு பாக்குறாங்க.
அவ இப்படி குனிஞ்சு பாக்குறா, அம்மா என்ன செய்யறான்னு. அவ இருக்க மாட்டா, அவ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவா.
இருக்க மாட்டேன் எழும்புறா, போர் அடிக்குதா மேம்? இந்தாங்க ஆமாம்மா.
நான் அப்போ அக்காட்ட சொன்னா இதுக்கு வெங்காயம் கூடிட்டேன்.
நல்ல தானே வெங்காயம் கூடினா சத்து தானே சின்ன வெங்காயம். சரி போட்டு வாங்க. பாய் பாய் பாய். உங்களை வச்சு கொண்டு ஒன்றும் செய்யல,
என்ன வெங்காயம் தான் முழு சுரமே கிடக்கு.
பரவாயில்ல நல்லா இருக்கு. நீ வடிவா வட்டம் வட்டமா குழைச்சி போட்டீங்கன்னா சரி தானே. நான் அப்படியே
வேணும் கை துவைச்சுதான்
இவா உருண்டையாகி போடுவேன், நான் இதுக்குள்ள எடுப்பேன்னா. நாங்கள் பேப்பர் வைக்கல, வாழையில வச்சேன்.
தண்ணியா
நித்தியா சொன்ன வாழையில வச்சா தான் நல்ல. இப்போ வந்து நித்தி வந்து பாருங்க, ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள வந்து இப்படி குழைச்சிட்டானே கெட்டிக்கார புள்ள.
இப்படி வச்சுக்கோணும். குழைக்கிறதுக்கெல்லாம் டைம் தேவையில்லை தண்ணி.
டைம் தேவையில்லை. அதே மாதிரி வடையும் சும்மா புசு புசுண்டு பொங்கி வரணும்.
ம் ம் வரும் வரும், அதான் வராம இங்கே போகிறோம்.
தானே வருமா? வராம இங்கே போறது என்ன? ம் குழைக்கிற விதத்தை பாருங்க. நான் சொன்னா தட்டை வடை செய்வோம்னு சொல்லி அப்ப நித்தி சொல்லிச்சது மினக்கடுமா.
அது சரியா மினக்கெடு. நாங்கள் செய்த ஒன்று கேட்கலையே, மழை வந்தாலும் வந்துடும். ஏண்டா
ஆனா எங்களுக்கு உண்மையா வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் மழை விட்டு தந்திருக்கு.
இப்போ அது இந்த காலம்தான்.
அது இந்த காலம் தானே.
எங்களுக்கு
இப்போ நீங்கள் யாராவது வந்து உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச சமையல் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கோ இல்லை எங்கே இருக்கிறார்களுக்கோ இப்படி இப்படி சமையல் நீங்கள் செய்து போடுங்க நல்லா இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க, நாங்கள் செய்து போடுறோம். ஆனால் கூடுதலாயே நான் அப்படி கேட்குறேன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு உஷாராக இருக்கும்.
ஒரு சார்
ஓ இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
அடுத்தது நானும் கூடுதலாக வந்து சமையல் வீடியோ போட்டால் நானும் வந்து கூடுதலாக பார்க்குறேன். நான் சாப்பிடாட்டிக்கும் அதை பார்ப்பேன், பார்க்க நல்லா இருக்கும். அப்படி உங்களுக்கும் விருப்பம்னு சொன்னால் நீங்கள் வந்து சொன்னால் நாங்கள் அதுக்கு இது மாதிரி செய்வோம்.
போட்டு பாரு,
என்ன ஒழுங்கோல செய்வோம்.
ஒழுங்குகளை செய்வேன்.
அடுப்பெரியுது. ம் சரி. ரியா குட்டி குளுந்து வடை பிடிக்குமா?
பெருசாக போடுறோம், சின்னதாக போடுறோம்.
ஒரு கணக்கா போடுங்க.
சரி சேர்த்து குழைக்க போகலாம். என்ன
சுட்டுட்டே
இந்த என்ன ஓ
கை சுட்டுட்டு இல்லை.
ஈரத்தோட இருந்தபடியா பெருசான சூடு தெரிய.
தெரியல.
ஆனா ஏந்திருங்க அவ நித்தி சூர்யா வடின்னு சொன்னோன்னு நித்தி பெருசா போட்டு விட்டுட்டு
ஒன்றண்டா போடணும், பெருசாக போடு.
ஓட்ட போட இல்லையோ?
ஓட்ட போட்ட
போட்டு தாங்கடா, போட்டு தாங்கடா. பொங்கி வரைக்கும் அந்த ஓட்டை எப்படி வந்திருக்கு.
டக்குன்னு அள்ளி போட்டு
அம்மா தூரத்துல இருந்து சொல்றா, கதையை கேட்டீங்களோ?
ஆனா டேஸ்டா இருக்கும். வடை தானே ஏதோ சைஸ்ல வர்ற மாதிரி கிடக்கு.
இல்ல நீங்க கணக்கா போடுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க பெருசா போடுங்க. ஆக பெருசா போட இல்லாதானே, ஒரு அளவா தான் போடலாம். நித்தி அடுத்த கை சுட போகுது
ஆ
பாருங்க. தாங்க நான் கிளப்புறேன்.
ஆமா, இன்னொரு எண்ணெய் அப்படி எடுத்துன்னு வாங்க.
ஜிவாண்ட மூளையை பின்னுக்கு வச்சு செய்யறேன்.
அது கையில சுடாது. இப்படியே போட்டுட்டு இதுல ஓட்டை வச்சுட்டு இப்படியே வச்சு விட்டா சரி.
அப்ப அது அடுத்த இடம். அப்ப இன்னும் ஒரு அகப்பதாங்க விரட்டுக்கும்
வேற
சரியண்டு விரட்டுக்கும்.
சின்ன மாமிக்கு ஒரு ஊத்தப்பம் விரட்டு.
என்ன சொல்றிய இந்த பிள்ளைய பார்த்து? என்னடியா?
அம்மா வராது போல.
அம்மா வருவா. வித்யா, உங்களோட நர்சரியில் என்ன டான்ஸ் சொல்லி தெரியும் உங்களுக்கு? தெரியாதோ?
அடுப்பெரியிற
காணா தெரிகிறது என்ன?
சிரட்டையை உடைச்சிட்டு வச்சிருந்தா அவ்வளோதான். எடுத்துதா
அம்மா நே அடுப்பெரியறவு காணா.
கருத்துற வடையின் பெருசு பாரு. நடுவுக்கல் எண்ணெய் அந்த
நாங்க சின்ன நடுவுக்கு ஓட்டைகளால பொங்குது என்ன பொங்குது.
ஓட்டைகள் எண்ணெய் பொங்கு தூக்கி காட்டுக்கோம். அவிஞ்சிட்டோம்
ஓ அது என்ன அவிஞ்சிட்டோம்.
இல்லை, வடை அவிஞ்சிட்டுதோ பொரிஞ்சிட்டு.
பொரிஞ்சிட்டு பொரிஞ்சிட்டு இதானங்க ஓட்டை விட
பெரிய வடை பாத்தீங்களா?
ஆ
பெருசு.
நாங்க இனி சின்னனா தான் போட போறோம். வாவாம், இனி சின்னனா தான் போடுவோம் நாங்களா?
ஆனா ஓட்டை காணாது இந்த இங்க இருக்கிறது
மக்கள்.
எங்கட குழல்ல பெருசா பாத்தீங்களோ? இதுதான் எங்களுக்கு ரூபன் தயாரிச்சு தந்த குழல். பெரிய குழலா தெரியல. ஏனண்டா சின்ன குழலண்டா அடுப்பு கிட்ட முகம் போகுமாமே. நான் நித்திக்கு அடிக்கடி நெருப்பில கண்டம் இருக்குதானே, சுட்டு போடுமே என்ன நித்தி?
பிள்ளைக்கே இப்படி ஒன்று வந்தது.
அதான் அப்ப தூரத்துல இருந்து தான் இப்படி செய்யறோம்.
எண்ணெய் கையில பட்டனோடு தான் சுகமண்டி இப்படி செய்கிறேன். அகப்பையில
ஆனா சரியா வந்துட்டு நித்தி பாருங்க, சும்மா அந்த மாதிரி தான் புரியுது. நித்தின் சின்ன சட்டி நல்லா இருக்குது, கணக்கான சட்டி.
எண்ணெயும் இழுக்காது. இப்போ விட்ட எண்ணெய் அப்படியே இருக்குது.
அதான் அதான் அளவா விட்டு நான்.
இந்த இது படி எங்களை
சரி காணுமா? மூண்டும் காணும்.
மூன்று தான் போடலாம்.
சைஸ் மாறுது. இப்போ நாங்கள் இந்த வடைக்கு வந்து சம்பளோட சாப்பிட போகிறோம் என்ன?
ம் அதான் காரசாரமா இருக்கு.
ம் கோழிகள் விடாதான். இப்போ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டோபினா தான் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிற. இவர் கடைக்கு போயிட்டார், ஒரு அலுவல் ஆக்கள் வர சொன்னபடியா. இப்போ இன்றைக்கு அவர் இல்லாமல் முதல் தடவை நாங்கள் கதைச்செடுக்கிறோம் வீடியோ என்ன?
இப்படி அனுபவம் தான். இப்படி செய்தால் தான் கொஞ்சம் அவையில இங்கே எதிர்பார்க்கல.
அதான் அவரும் வந்து எல்லா நேரமும் நிக்கலாதானா?
அவங்க அந்த வேலையும் பார்க்கத்தானே.
அது சரி, பழகத்தானே வேணுமே உங்களோட குழலால ஊதுவோம்.
அடுப்பெரியாடி எப்படி எண்ணெய் இழுக்க பார்க்க அடுப்பெரியும். இந்த மழை தானே பிறகு கொஞ்சம் ஈரமா இருக்குது. ஓய்
பிறகு ஈரமோ ஈரம் இல்லையோ, ஏன்னா அடுப்பு வந்து ஈரமா இருக்குது, அதான் பிரச்சனை. அடுப்பு வந்து ஈரம் என்ன?
ஓ நீங்கள் தகரத்தை மற்ற பக்கமா
ஓ மற்ற பக்கம் தான் மாத்தினேன்,
கேட்டனா?
மாத்தினா தான் நல்ல.
ஓ மற்ற மாதிரி இருந்தா இன்னும் மீற மாதிரி இருக்கு.
அப்போ கரண்ட் ரெண்டு அடியில் எத்தனை மணிக்கு வந்து?
கரண்ட் நிக்கல, அது தெரியுமே பண்பல் கரண்டே நிக்கல. அம்மாட்டு கோழிக்கு மருந்து எடுக்க போனவா, பிரிட்ஜுக்கு மேல வயர் கிடாக்கு.
ம்
எந்த வயர்? இந்த வைபேக்கு போற வயர், அது ஜாயிண்ட் எல்லாம் கிடந்துருக்கு. அம்மா எதிர்பாராம கையை வச்சுட்டா, ஒரு கை எனக்கு வந்து கரண்ட் அடிச்சு அது ரிப்பு இருந்துட்டு அது தெரியல.
சு அம்மா அப்ப கரண்ட் அடிச்சது.
அவன்ட குரு ஐயோ நாங்கள் எல்லாரும் ஓட்டம். எனக்கு ஒரே அடிக்கிறதா
அம்மா ரயிலி பிடிச்ச மாதிரி கிடந்ததா?
எலி காப்பிட்ட மயக்கிறாங்க.
கரண்ட் அடிக்கிறதா மாமா? நல்ல மாமா ஓரளவு அந்த ஷோர்ட் பண்றது. ஏன்னா அந்த வருத்தங்கள் கூட வராதாம அந்த வருத்தி ஆக்கள் சொல்றது.
யார் சொன்ன?
ஆனா எனக்கு உண்மையோ பொய்யோ தெரியா சொல்றேன்.
எனக்கு அது அடிக்கடி நடந்திருக்கு. அப்ப எனக்கு வருத்தங்களா தான் இப்ப வர்றையில போல முந்தி அடிக்கடி வரும்.
சரியா? அந்த சும்மா ஷோர்ட் பண்றது வந்தா உடம்புல வருத்தங்கள். இப்ப அடுப்பு வந்து எரியுது. அம்மா நினைத்து வடை வாசத்தை பார்த்து என்ன வாசம் பண்ணேனா?
சரியா?
ம்
நான் எங்க போனாலும் என்ன சாப்பாடு ரூவனுக்கு பிடிக்குமான்னு ரூவனுக்கு வேண்டி தந்துடும்.
அப்படின்றே காணான்னு சொல்றீங்களோ?
எந்த பிள்ளையும் விரும்பி சாப்பிட்ற உணவுண்டா இதுதான்.
சரியா? அப்போ உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒன்று ஒன்று தான் தருவேன். என்னம்மா வேணும் உங்களுக்கு? நிறுதியா பார்த்தீங்களா வந்து நிற்கிறேன். என்னம்மா வேணும்?
வடை சாப்பிட்றீங்களா? பிடிக்குமோ?
வடதாரதோ இந்த அம்மா மாட்டை கொண்டு கொடுத்து சாப்பிடுங்க.
பெரிய வடை. ஆனா அதை கொடுக்காம இருக்கா.
சின்ன சொப்டா இருக்கு தெரியுமா?
அவ அவருக்கு வடை சுட்டுட்டு கொடுத்து விட்டவா அந்த வடையை பார்க்கல. என்ன சட்டியில போட்டபடியே அப்படி ஒட்டின மாதிரி கிடந்த
ஆட்டு சுடாது தங்கச்சிக்கும் லிதியாக்கு.
முறியிட்டோம்.
ம்
இதான் போட்டு கொடு. வாழையில எல்லாம் பிச்சு
சுடுமோ? வாழையில தாரதோ பாருங்க. சுட சுட தர சொல்லி நிற்கிறேன். என்ன செய்யறது? கொடுத்து விடுவோம், இல்லாட்டி விட மாட்டாங்களே வீடியோ எடுக்க. இந்தாங்க அப்பா மில்ல புற சமாளிக்கல
கவனம் கீழே விழுத்தக்கூடா. என்ன
லிதியா அப்பா மில்ல புற அழுது விட்டானா சரி கட்ட என்ன? அப்ப நீங்க ஒரு பாட்டு ஒன்று படிங்க இந்த வடைக்கேற்ற மாதிரி. ஓகே
அடுப்பெரிச்சலுக்கு டக்குன்னு முருகிற மாதிரி தான் கிடக்கு. அந்த மெட்ட சிரட்டையும் வருங்க சரி.
நித்தி சொல்லு. ஒன்று சொட்டி வந்து ஊத்து அச்சா
எண்ணெய் ஊத்துப்படாவிட்டா சரி. எண்ணெயும் இல்லை தான் ஊத்துப்பட்டாலும் ஆகுதுதான்.
ஊத்துப்பட்டா சரி தாங்கில
பிறகு போவோம்.
பிறகு போகணுமா? நேற்று நீங்கள் எங்களுக்கு வர கொமெண்ட்ஸ் எல்லாம் வாசிச்சு பார்க்குறீங்களோ?
நான் பார்க்கல. நேற்று வீடியோ என்ன போட்டு நீங்கள் போடவே இல்லை.
நேற்று போடல, அப்லோட் ஆகல வீடியோ.
ஆ இதே நம்பி வீடியோ செய்யுங்க. எல்லாம் செய்து போட்டு கடைசி ஒரு 10:30 11 மணி வரையும் இருந்து பார்த்தா வேற அது விடிய அப்புறம் எழும்பி பார்த்தா வீடியோ இருக்கு.
சரி வேற படுத்துரு. அப்லோட் ஆயிருக்கும் பிறகு போடுறேன்.
இல்லை, எங்களை வீடியோ பார்க்குற ஒரு அக்கா ஒரு ஆள் கால் பண்ணி சொல்லியிருந்தாவ வந்து எங்களோட வீடியோ பார்க்கறது எனக்கு சந்தோஷமா இருக்குதாம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் செய்கிறது எனக்கு ஹாப்பியா.
ஆ விரும்பி பார்க்கணுன்னா எங்களுக்கும் சந்தோஷம்.
ம்
எங்களையும் ஒரு மக்கள் விரும்பி பார்த்து ஃபோன் எடுத்து கேட்பீங்க.
கரெக்டாக இந்த வீடியோவில் நான் எத்தனை நேரம் இந்த குழல் தூக்கி இருப்பேன்.
அது எரியாது, புகஞ்சு கொண்டா.
எரியுது இல்லை, கஷ்டமாக கிடையாது. இல்லாட்டி மழை மழை போட்டு எடுக்கலாம். எரியாதான் கொஞ்சம் பஞ்சிப்படுது இன்றைக்கு அடுப்பு வந்து. வெற்றிகரமாக வந்து வடை சுட்டு எடுக்கிறோமே.
ம்
3 வடை இந்த சட்டிக்கு வந்து 3 தான் போடலாம். பருத்துறை உளுந்து வடை என்ன மா ஒன்றுமே கலக்கல, தனி உளுந்து வடை என்ன.
ம் ஆனா அடுப்பு தான் எரியுது இல்லை, என்ன சொல்ல தெரியாம.
ஒரு சமையல் வீடியோ எடுக்கிறா இவ்வளோ கஷ்டம் என்ன.
ஒரு கஷ்டமும் இல்லை அப்புறம் இருந்தா
சீயா நல்ல கதை தான் என்ன.
கரெக்டாக சுடு
ஆ இந்தாங்க, இது சுடையில் இந்தாங்க, சுடையில் இந்தாங்க.
சுடையில கையில கொண்டு போகலாம், இல்லை தேவையில்லை. டக்கு நம்ம மட்டும் கொண்டு கொடுங்க, ஓடி போய்.
சின்ன பிள்ளைகள் வந்து இப்படி உளுந்து வடையில அதில் சாப்பிட்றவள நல்ல என்ன.
ம் மிளகாய்
நே அந்த செயற்பாடு எல்லாம் பெரிய ஆக்கணும், செயற்பாடு மாதிரியே இருக்கு.
பெரிய மனுஷர் அதை வேடிக்கை பார்க்குறோம், என்ன செய்யற, இங்க இருக்கிற வேணும் அப்படித்தானே சொல்லி கொடுக்குற.
அதான் பெரியா கண்ட செயற்பாடு. நீங்க போடுங்க ஒரு வடையை.
பெரிய
அட பெரிய விதியாம்மா அப்பா எங்க போட்டா? கடைக்கு போட்டாவோ? நீங்க என்ன செய்றீங்க? அண்டா தரட்டாம் வடை அங்க அண்டா தானே வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிற அண்டா சொல்றா அண்டாக்கு வடை தாங்க.
ஆ
ஆ கொடுங்க ஆவா. விதியாக தெரியும் அண்டாட்ட வடை போனா வேற பெருசா எடுத்துருவோம். அண்டா தர மாட்டா தங்க எடு எடு நிமிஷம் காணும் மாதிரி அப்புறம் போய் வந்து கத்து. சம்பளம் போட்டீங்களோ? ஆ சம்பளம் இருக்கலையே என்ன
ஏதோ செய்யணும் மாட்டாயா, அதுதான் அரைக்கணும் மாட்டாய்.
என்ன செய்யணும்?
நான் இல்லை
அப்ப அம்மியில அரைக்க போறீங்களோ சம்பல்? நாங்கள் வந்து அம்மியில அரைக்கத்தான் பிளான் போட்டு நாங்கள் சம்பல் வந்து அப்புறம் அதை லேட் ஆகிட்டு மிக்சியில் அடிச்சு விடுவோம். ம் சரி அங்கால போயிடுங்க. ஆ அப்போ எல்லா வடை. ஓகே, நாங்கள் இப்போ வந்து வடை சுட்டு இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசி வடை சுட்டு கொண்டிருக்கிறோம். நேரம் வந்து இருட்டாயிட்டுது. இன்றைக்கு இவரும் வெளியால் போயிட்டாரான இல்லாத நேரமாக நாங்கள் வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். துவக்கத்தில் ரெண்டு பேர் பிறகு போயிட்டார். இப்போ சம்பளம் வந்து நாங்கள் செய்த நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் இதை சாப்பிட போகிறோம். உண்மையாகவே எனக்கு என்ன சந்தோஷம் என்றால் லிதியா குட்டியும் நேஹா குட்டியும் வந்து இன்றைக்கு விரும்பி ரெண்டு பேருமே சாப்பிட்டு இருந்தவே. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்தா உண்மையாகவே நல்ல சத்து. உளுந்து வடை, உளுந்துல தோசையெல்லாம் சுட்டு கொடுத்தா நல்ல சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் இதை உங்களுக்கு ஒரு காணொலியாக பதிவு செய்திருக்கிறோம். இப்போ நித்தி இப்போ சம்பல் கொண்டு வர போகிறோம், நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
கேமராமேன் சம்பல் எங்கே?
ஓகே, இப்போ நாங்கள் வந்து வடையெல்லாம் சுட்டாச்சு. பாருங்க, உளுந்து வடை சுட்டாச்சு, சம்பல். இந்த இந்த கோப்பு
இங்கால நான் எடுத்து சாப்பிடு.
யார் எடுத்து சாப்பிடு? சரியா வே உருது போல எனக்கு. பாருங்க, இன்றைக்கு என்ன விட ஆள்தான் முன்னுக்கு நிற்குது சாப்பிட்றதுக்கா.
ஏன்னா வடை என்ன அவ்வளோ ஒரு விருப்பம், வேற என்ன சொன்னாலும் அதை தட்டில.
ஆனால் இதுக்குள்ள வந்து மரக்கறியும் போட்டு செய்கிறது என்ன, கேரட்டு, கோவா, கீரைகள் போட்டு செய்கிறது செய்திருக்கலாம்.
மிளகறி கீரை மிளகறி கோவை
ஆனால் இன்றைக்கு வந்து வீட்டை கொஞ்சம், ஆனால் அப்படி செய்து கொடுத்துருந்தா இப்போ பெருசாக அழுத்தி என்னையா சாப்பிட்ருக்கேன், எடுத்து எடுத்து எறிஞ்சிருப்பினேன்.
அப்படி செய்து கொடுத்தா குழந்தைகளுக்கு சத்தாகவும் இருக்கு. எரிஞ்சிருக்கு. ஆனால் இல்லை குட்டி குட்டி
சில பேர் வந்து லைட்டாக பொரிச்சிட்டும் போடுறவே, சில பேர் அவிச்சிட்டும் போடுறவே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை கொஞ்சம் அவிச்சிட்டு போட்டாலும் பரவாயில்லை,
பச்சையா போடுறான்னு இல்லை, இல்லை இல்லை பச்சையா போடுறான்னு இல்லை, பொறிக்கைகளையே அமைஞ்சிருக்கு.
அவிஞ்சிடும். ஆனால் சின்ன பிள்ளைகள் இல்லை, அதால் இப்படி நாங்கள் தனி உளுந்துலேயே செய்து கொடுத்துனாங்களா ஆக்கள் சாப்பிட்டுட்டு நம்ம என்ன.
இனி என்ன ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு.
ஆனால் இன்றைக்கு வந்து கொஞ்சம் வீட்டை எங்கட வீட்டை கெஸ்ட்டு எல்லாம் வந்திருந்தவே என்ன லேட் ஆகிட்டு நித்தியம் வந்து கொஞ்சம் அந்த வீடியோ மைண்டுக்குள்ளே இல்லை, ஏன்னா ஆளு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்த வண்டிக்கு என்ன உண்மைதானே என்ன.
ஓ அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். அது சரி.
ஓகே, நாங்கள் வந்து உண்மையாகவே செய்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு பிடிக்கும்னு சொல்லுவோம் என்ன நித்தியம். இது வந்து பருத்துறைக்கு போகுது, இது யாழ்ப்பாணம் போகுது, இது மானிப்பாய்க்கு போகுது.
அவ அங்கங்க போகுதோ அதை மட்டும் எடுத்து எடுத்து காட்டுறா பாருங்க.
சரியா? வடிவானதை காட்டுட்டு
ஓட்டேண்டு இருக்கிற ஒரு வடை ஒன்று காட்டு.
எல்லாத்துக்கும் ஓட்டை இருக்குது.
ஆ கைக்குள்ளால் நுழையுதோ
இங்கே பாருங்க, வடிவான வடையும் இருக்குது, வடிவில்லாத வடையும் இருக்கு என்ன. சரி, வடிவான வடையை எடுத்து சாப்பிடுங்க.
பின்னுக்கு ஒளிச்சு வச்சிருக்கிறீங்களா?
இல்லை, அது நுழம்பு கடிச்சதப்பா. இங்கே பாருங்க என்ன சொப்டா வந்திருக்குண்டு. ஆனால் தனி உளுந்து தானே.
இங்கே சத்தம் இங்கே இருக்கு பாருங்க.
சு சு சு
மொறு மொறுன்னு சத்தம் இங்க இருக்கு. ஆனால் அவங்களோட கை ரியாக்ஷனே நான் பிடிச்சிருக்கேன்.
நல்லா சூப்பர். அம்மா சொல்கிற சாப்பிட்டு முழுக்காங்க வந்து உங்களுக்கு மெக்கட்டும்.
எல்லாருக்குமே உயிர் இந்த வடையெல்லாம். இதை தட்டை விட இன்னும் நல்லா இருக்கு. ஆ
அதான் உங்களுக்கு கிட்டுனா
அது மினக்கடும் சரியா.
மினக்குழம்பு
இந்த விறகுக்கெல்லாம் சரி வரா.
அதுதான் விறகு நல்லதாக இருக்குமே, நல்லா இருக்கும். இந்த மழை நேரத்தில்
ஆனால் என்ன முறு முறு. ஆனால் நீங்கள் சுட்டு இருந்தா அப்படி வந்திருக்குமோ? சும்மா ஒரு காசு சுட்டு தந்து எங்கள் வீட்டை.
உண்மை
இன்னும் நீ செய்தா மட்டும் இப்படி மொறு மொரண்டு இருக்கு தான் வரான்னு இருக்க கூட சுட்டுவிட்டு அனுப்பிவிட்டு தம்பிட்ட கூட.
ரொம்ப ஊத்து எனக்கு
ம்
நல்லா இருக்கும். அப்போ வீடு முடிச்சுக்கலாம். மழை நேரத்தில் விதமான சாப்பாடு நாங்கள்
முடிச்சுக்கொள்ள வேணுடா. உங்களுக்காண்டே சாப்பிட்டு காட்ட வேண்டி வரும். மற்றவங்களுக்கும் கொடுக்கணும் சாப்பாடு. ம்
கொடுக்கணுமே. நித்திக்கு இதோட காணும் தானே.
ஓகே, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். நல்ல சந்தோஷம்.
நான் சொல்றேன், வா உளுந்த கன நேரமா ஊற விட்டுட்டு கொண்டு வந்துருக்கிறா. அதில் கொஞ்சம் எண்ணெய் குடிச்சிருக்கு உளுந்து கடைசி
அரைப்பத்துல என்ன வாங்கினா நீங்க வேறங்க மிச்சத்தை. கேமராமேன் சட்டியே காட்டுங்க.
வருது இப்படி எண்ணெய் பெருசான்னு வரக்கூடாது.
சட்டிக்குள்ளே மண்ணாடக்கு அப்படியே பாருங்க. ஒரு காப்பத்துல பாதி இழுத்துருக்கும். பரவாயில்ல. அது நாங்கள் வந்து பேப்பரில் போட்டிருந்தா அந்த எண்ணெய் இழுத்துருக்கும்.
அவிஞ்சு.
நாங்கள் வாழையில போனாங்க. இங்கே பேப்பர் வந்து இல்லை, இங்கே படிக்கிறார்கள், படிச்சு முடிச்சுட்டு தானே.
ஆனா நீங்க வடை சுடுறதுக்கு 1.5 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் ஊற விட்டா காணும்.
காணுமே. ஓகே, யாருக்காவது இன்னும் நாங்கள் சமையல்கள் வந்து செய்து காட்டணுமெண்டா மறக்காம நீங்கள் சொல்லுங்க, என்ன நாங்கள் செய்து காட்டுவோம்.
என்னென்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்க. அது கஷ்டம்
இல்லை, ஓரளவு இப்போ ஃபோனிலே பார்த்து செய்யலாம், தெரியாதல்ல என்ன. ஓகே, உண்மையாகவே நல்ல சந்தோஷம். இதோட நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாராவது எங்களோட வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாய்.
பாய்.